அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். சீமானை அவதூறாக பேசும் சவுக்கு சங்கர், சவுக்கு சங்கர் பின்னணியில் யார் இருக்கிறார்கள், இது குறித்த அந்த வீடியோல முழுமையாக பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். கடந்த காலங்களில் சீமானை குறித்து கடுமையான விமர்சனங்களை சவுக்கு சங்கர் முன் வச்சிருந்தாலும் சவுக்கு சங்கரை திமுக கட்சியினர் சிறைப்படுத்திய பிறகு சவுக்கு சங்கருடைய கருத்து சுதந்திரத்தில் தலையிடுறது மிகவும் தவறு அப்படின்னு சீமான் பார்த்தீங்கன்னா சவுக்கு சங்கருக்கு அதிக அளவில் ஆதரவு கொடுத்து பேசியிருந்தாரு. அது மட்டும் இல்லாமல் சிறைக்கு சென்று சவுக்கு சங்கரை சந்திச்சதும் சவுக்கு சங்கருக்கு சிறையில் சில விஷயங்கள் கிடைக்கிறதுக்கு சீமான் பார்த்தீங்கன்னா பெரிதளவில் உதவியாக இருந்தார் அப்படின்ற வரைக்கும் சவுக்கு சங்கரே பார்த்தீங்கன்னா சிறையிலிருந்து வந்த பிறகு சொல்லியிருந்தாரு. சிறையிலிருந்து வந்த உடனே முதல் வேலையாக சீமானை அந்த இரவு வேலையில சந்தித்து ஷால்வையை போத்தின பிறகு செய்தியாளர்கள் சந்திப்பில் சவுக்கு சங்கர் என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, இனிமே நான் அண்ணன் சீமான் அவர்களுக்கு சாதகமாக தான் செயல்பட போறேன் அப்படின்னும், தமிழ்நாட்டில் ஒரு நேர்மையான அரசியல்வாதினா அது அண்ணன் சீமான் தான் அப்படின்னு ரொம்பவே பார்த்தீங்கன்னா புகழ்ந்து பேசியிருந்தாரு. இது அரசியல் வட்டாரத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு பெரிய பேசும் பொருளாகவே மாறி இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். அதற்கு பிறகு நிறைய செய்தியாளர்கள் சந்திப்பில் சவுக்கு சங்கரிடம் நீங்க சீமானோட கட்சியில ஏதாவது தொகுதியில் நிற்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்னு கேட்கும்போது, அப்படி நடந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை, அப்படி நடக்கக்கூடிய காலமும் வரும் தான் அப்படின்னு சவுக்கு சங்கர் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நாம் தமிழர் கட்சியில ஒரு நிர்வாகி போலவே செயல்பட்டு வந்திருந்தாரு. ஆனா அப்பெல்லாம் சவுக்கு சங்கருடைய உண்மையான முகம் பார்த்தீங்கன்னா யாருக்குமே தெரிய வரல அப்படின்னு தான் நிதர்சனமான உண்மையாகவே இருக்கு. சீமான் கூட பார்த்தீங்கன்னா இனிமே சவுக்கு சங்கரை சிறைப்படுத்தினாங்கன்னா நாம் தமிழர் கட்சி பின்னாடி நிற்கும் அப்படின்னு சவுக்கு சங்கரை ஒரு தம்பி போலவே பார்த்துட்டு வந்திருந்தாரு. ஆனால் உண்மையிலேயே சவுக்கு சங்கர் பார்த்தீங்கன்னா ஒரு நேர்மையான பத்திரிகையாளர் கூட கிடையாது அப்படின்னு தான் இப்போது தகவல் கிடைச்சிருக்கு. எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சாட்டை துரைமுருகன் அவருடைய வலையொலியில் சவுக்கு சங்கரை பொறுத்த வரைக்கும் ஒரு 1 லட்ச ரூபா கொடுத்து அவரை பற்றி தவறாக பேச சொன்னால் அதையே அவர் ஒரு மணி நேரம் உட்காந்து பேசுவார் அப்படின்னா, ஒரு பணத்தை வாங்கிட்டு தான் எல்லா காரியத்திலும் ஈடுபடுறாரு அப்படின்றது இப்போதான் எங்களுக்கே தெரிய வந்துருச்சு அப்படின்னு சாட்டை துரைமுருகன் அவர்கள் பார்த்தீங்கன்னா தன்னுடைய வலையொலி பக்கத்தில் வெளியிட்டிருக்காரு. தற்போது ட்விட்டரில் கூட பார்த்தீங்கன்னா ஜி ஸ்கொயரையும் நாம் தமிழர் கட்சியையும் கலாய்க்கிற வண்ணமாக சீமானுடைய கட்சிக்கு ஜி ஸ்கொயர் நிறுவனம் தான் ஸ்பான்சர் பண்றாங்க அப்படின்னு இணையத்தில் போட்டிருக்கக்கூடிய ஒரு புகைப்படத்திற்கு பார்த்தீங்கன்னா அதிக அளவில் கண்டனம் எழுந்துட்டு இருக்கு. நாம் தமிழர் கட்சிக்கு ஆதரவு இல்லாதவங்க கூட பார்த்தீங்கன்னா இந்த ஒரு புகைப்படத்திற்கு கீழே நீ மாத்தி மாத்தி பேசிட்டு வந்துட்டு இருக்க அப்படின்னும் சவுக்கு சங்கர் மேல அதிகமான கோபத்துல மக்கள் இருந்துட்டு இருக்காங்க அப்படின்றத அதிக அளவில் கமெண்ட்ஸ்ல பார்க்க முடியுது. ஏன்னா இந்த கமெண்ட் செக்ஷன் முழுக்க வெறும் நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகள் மட்டும் இல்லாம நடுநிலையான மக்கள் கூட பார்த்தீங்கன்னா சவுக்கு சங்கர் மேல ஒரு மிகப்பெரிய சந்தேகம் வந்திருக்கு அப்படின்னும், மீண்டும் திமுக கட்சி கைது பண்ணக்கூடாது அப்படின்றதுனால திமுக கட்சியிடமிருந்தும் பாஜக கட்சியிடமிருந்தும் நிச்சயமாக பணத்தை வாங்கிட்டு தான் அவர் இப்படிலாம் பேசுறாரு அப்படின்னு அனைத்து மக்களுமே பார்த்தீங்கன்னா தங்களுடைய ஆதங்கத்தை கொட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. உண்மையிலேயே சவுக்கு சங்கரை பொறுத்த வரைக்கும் அவர் பணத்தை வாங்கிட்டு தான் பேசுறாரு அப்படின்றத அவரே பார்த்தீங்கன்னா நிரூபிக்கும் வண்ணம் தான் நிறைய செயலில் ஈடுபட்டு வந்துட்டு இருக்காரு. ஒரு நேர்காணலில் ஒரு அரசியல்வாதி குறித்து நேர்மையாக பேசுறதும், அதற்கு பிறகு அதே அரசியல்வாதியை குறித்து ரொம்பவே தவறுதலாகவும் கடுமையான விமர்சனங்களையும் முன் வச்சு பேசக்கூடிய சவுக்கு சங்கருடைய நிலைப்பாடு அப்படின்றது பணத்தை வாங்கிட்டு மட்டும் தான் அவர் செயல்படுறாரு அப்படின்றது அவரே பார்த்தீங்கன்னா வெளிச்சம் போட்டு காட்டிட்டு வந்துட்டு இருக்காரு. இந்த மாதிரி சவுக்கு சங்கர் பண்ணக்கூடிய காரியத்தை குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத உங்க கமெண்ட்ஸ் தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.